Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
விவசாயிகளை ரொம்ப புறக்கணிச்சிட்டாங்க.
கடன்காரன் முன்னாடி நான் ஜட்டியோ இருந்தால் அவன் கடன் ரத்து பண்ணிடுவானா?
செல்லூர் ராஜு ரொம்ப பிரில்லியன்ட்.
பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்போ tamilnadu ட்டில் ஃபுல்லாக தெர்மாகோல் புரட்சி தான். ஸோ இதை பற்றி தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, செல்லூர் ராஜுவோட ஐடியாவை பற்றி எப்படி பாராட்ட விரும்புகிறாங்க, அதை பற்றி கேட்க நானும் என்னோட தெர்மோகோலும் கிளம்புறோம். வாங்க பார்க்கலாம். இது என்னது? தோ நீங்களும் பிடிங்க. இதை ஒரு முக்கியமான ஐட்டம், tamilnadu ட்டில் ஒரே டிமாண்டாக இருக்குது. இது என்ன ஐட்டம்? இது
இது வந்து ஒருத்தர் மிதக்க விட்டார் தண்ணியில்.
பேசாமல் தெர்மாகோல் செல்லூர் ராஜுன்னு வச்சிடலாம் பேர்.
இது என்ன சொல்றது, நீங்களே என்னன்னு போட்டு சொல்லுங்க. நம்மள எதுவும் சொல்ல முடியாது, சிரிப்பு தான் நீங்கள் சொல்ல சொல்ல.
அறிவுக்காக என்ன பிரைஸ் கொடுக்கலாம் அவருக்கு?
அவருக்கு கண்டிப்பாக நோபல் பரிசு கொடுக்கணும். இப்படி இதை இப்படி யோசிச்சதுக்கு.
அது யார் இந்த ஐடியா சொன்னாங்கன்னு தெரியல.
இந்த வெயிட்டு தாங்கம்மா, அதெல்லாம் தரை தட்டுச்சு. தரை தட்டினோடனே அது வந்து விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சமா.
நீங்கள் வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
ரொம்ப முட்டாள்தனமான விஷயம்.
அவர் மூளை வச்சு யூஸ் பண்ணியிருக்காரு, அதை வந்து சரியாக யூஸ் பண்ணல.
செல்லூர் ராஜு ரொம்ப பிரில்லியன்ட். சிரிக்காதீங்க, உண்மையை தான் சொல்கிறேன்.
இல்லை, அதுக்கடுத்து ரேபன் கிளாஸ் மாற்றுற ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன் சன்னுக்கு.
என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நடக்குது வேலை.
விவசாயிகள் போராட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? டெல்லியில் போய்
போராட்டத்தை பற்றினா மத்திய அரசு வந்து கண்டுக்கல, விவசாயிகளை ரொம்ப புறக்கணிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக அதை கண்டுக்கல.
இது ரொம்ப மோசமான விஷயம்.
கண்டுக்க மாட்டாங்க.
tamilnadu டை வந்து கேவலமாக தான் நினைக்கிறாங்க, எதுவும் கண்டுக்கவே மாட்டாங்க. அரசியல் வந்து முதல்ல கவர் நம்ம கவர்மெண்ட் சரி கிடையாது.
விவசாயிகள் போராட்டத்துக்கு வந்து மத்திய அரசு வந்து காது கொடுக்குதா இல்லை வந்து கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காது கொடுப்பாங்க, கட்டாயம் கொடுப்பாங்க.
ஆனால் அவங்க அந்த மாதிரி கேட்குற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில.
கடன்காரன் முன்னாடி நான் ஜட்டியோட இருந்தால் அவன் கடன் ரத்து பண்ணிடுவானா? வந்து எதிர்கட்சியோட தான் அது, அதுவும் ஆட்சியை கலைக்கிறதுக்காக வழி பண்ணுறாங்க அவங்க.
விவசாயிகள் மட்டும் தனியாக போராடிட்டு இருக்காங்க, அரசியல் கட்சிகள் பந்த்லாம் நடத்துறாங்க. மக்கள் சார்பாக நம்மலாம் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு
வெற்றி அடையணும்னா இதே மாதிரி முயற்சிகள் எல்லா இடத்துலையுமே நடந்துக்கிட்டே இருக்கிறது தான் நல்லது.
மக்கள் சார்பாக நம்மலாம் வந்து முயற்சி தான் எடுக்க முடியும். இது யாராவது ஒரு முயற்சினால இது வெற்றி பெற வேண்டியது ஒரு காரியம் இருக்கும். அது யாருன்னு செய்யுதுன்னா மத்திய சர்க்கார் தான் எடுக்கணும்.
இதை வந்து கண்டிக்கணும் கண்டிப்பாக.
நம்ம தனிப்பட்ட நான் பேசி நீங்கள் பேசி நடக்க போகிறது கிடையாது. அது எல்லாரோட ஒரு கூட்டு முயற்சி வேணும்.
அது வந்து ஸ்டூடெண்ட் கிட்டே தான் இருக்குது, எல்லாருக்கிட்டையும்.
கையில் இவ்வளோ பெரிய தெர்மோகோலை வச்சுட்டு ஒரு நல்ல செயலை செய்யாமல் என்னால் போக முடியல. இளநீர் இருக்க தண்ணியெலாம் ஆவியாக வற்றி போகாமல் இருக்க இந்த தெர்மோகோலை வச்சு இதெல்லாம் மூடுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு Subscribe செய்ய மறக்காதீங்க Vikatan டிவியை. நன்றி.